GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவே.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாள் தியானத்தின் தலைப்பு உழைப்பும் வாழ்வும். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்று எட்டு. ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். தியான பகுதியாக அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் மூன்றாவது அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் பதினாறு முடிய. மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். இன்ன விதமாய் எங்களை பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. நாங்கள் உங்களுக்குள்ளே ஒழுங்கற்று நடவாமலும் ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். உங்கள் மேல் பாரத்தை வைப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்பதனாலே அப்படி செய்யாமல் நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரியாய் இருக்க வேண்டும் என்றே அப்படி செய்தோம். ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையிட்டு புத்தி சொல்கிறோம். சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். மேலும் இந்த நிருபத்தில் சொல்லிய எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமற் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனுடனே கலவாதிருங்கள். ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்கள். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை க தந்தருளுவாராக. கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமேன். உழைப்பும் வாழ்வும். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஏற்பட்ட தொழிற்புரட்சியின் காரணமான காரணமாக வளர்ச்சியடைந்த நாடுகளில் தொழிலாளர்கள் பலரும் நாளொன்றிற்கு பன்னிரண்டு முதல் பதினெட்டு மணி நேர கட்டாய வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டனர். தொழிலாளர்களின் உழைப்பு அதிகமாகவே சுரண்டப்பட்டது. இதனால் அவர்கள் தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி தோன்றியதுதான் தொழிலாளர் தினமாகும். இது உழைப்பதற்கு எதிரான தினமன்று, மாறாக பிறர் உழைப்பை மூலதனமாக்கி வாழ்வதை தவிர்த்து அவரவர் தங்கள் உழைப்பால் உயர வேண்டும் என்பதை வலியுறுத்தும் தினமாகும். கடின உழைப்பே நம் வாழ்க்கையில் உயர்வதற்கு மிக சிறந்த வழியாகும். உழைப்பு இல்லாமல் ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பது வெறுமனே கனவு காண்பது போலாகும். சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்காமல் வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக உழைப்பவர்களே வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய முடியும். நம் கண் உறங்கிய பின்னும் இதயம் முதலான நம் உடல் உறுப்புகள் அனைத்தும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. அதுபோல நாமும் நம்முடைய வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். எப்போதும் வேலை செய்ய தயாராக இருக்கும் மனநிலையில் உள்ள ஒரு மனிதனை வெற்றி தேடி வருகிறது. எந்த ஒரு பணியையும் மிகவும் ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செய்தால் வாழ்வில் உயர முடியும். இதற்கு சிறந்த உதாரணம் மறைந்த இந்திய தேசத்தின் முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவர்கள். இதனை தம் அலுவலில் திறமை காட்டுகின்ற ஒருவரை பார், அவர் பாமர மனிதரிடையே இரார், அரசு அவையில் இருப்பார் என்று நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு வசனம் இருபத்தி ஒன்பதிலே திருமறை நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. ஆகவே உழைக்கும் மக்களுக்கு வேதாகமம் தரும் மறுமொழி என்ன என்பதை நமக்கு தரப்பட்டிருக்கும் விவிலிய பகுதிகளிலிருந்து இன்று சற்று சிந்திப்போம். முதலாவதாக, உழைப்பிற்கு முன்மாதிரி காட்டினவர் நம் தேவன். ஆதியாகமம் புத்தகத்திலே தேவன் ஆறு நாள் வேலை செய்துவிட்டு ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று படிக்கின்றோம். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் வசனம் இரண்டு நமக்கு கற்றுத்தருகிறது. இங்கு தேவன் ஒரு கடின உழைப்பாளி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தேவன் மனித சமூகத்திற்கு வகுத்தளித்த வாழ்வியல் முறைகளில் முதன்மையானது உழைத்து வாழ வேண்டும் என்பதாகும். ஆதியாகமம் இரண்டு பதினைந்திலே படியுங்கள். இன்றைக்கு மனிதர்களிடம் இருக்கும் மிகவும் தவறான கருத்துக்களில் ஒன்று, உடல் உழைப்பு என்பது மிகவும் இழிவானது என்பதும், உழைக்காமல் எல்லார் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதுதான் உயர்ந்தது என்பதும் ஆகும். இத்தகைய எண்ணங்களை நம்முடைய வாழ்விலிருந்து நாம் அகற்ற வேண்டும். அன்பானவர்களே, நேர்மையாக உழைப்பவரின் குடும்பம் ஆண்டவரிடம் ஆசீர்வாதத்தை பெறுகின்றது. இதற்கு சிறந்த உதாரணம் பரிசுத்த வேதாகமத்திலே ரூத் என்கிற பெண்மணி அந்நிய நாட்டில் உழைத்து தனது வாழ்வினை கட்ட முயன்ற போது தக்க தருணத்தில் ஆண்டவரும் ரூத்திற்கு உதவினார்.
இந்த ரூத்தின் கடின உழைப்பு, அன்பு, மன உறுதி அனைத்தும் அவருக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தந்தது. நாமும் தேவனுக்கு பயந்து நேர்மையாகவும் கீழ்ப்படுகிறவர்களாகவும் அர்ப்பணத்தோடும் உழைத்தால் நிச்சயமாகவே நன்மைகளை பெற முடியும். உழைப்பிற்கு மதிப்பு கொடுத்து அனைவரையும் மதிப்புடனும் மாண்புடனும் நடத்தி நிறைவான வாழ்வினை உழைப்பால் பெற முடியும் என்பதை நம்முடைய தேவன் நமக்கு உழைப்பிற்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார். அதே போல இரண்டாவதாக உழைத்து உண்ண வலியுறுத்துகிற அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டிலே உணவு வாழ்க்கை பயணத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அழகாக கோடிட்டு நமக்கு வலியுறுத்துகிறார். உணவு அருந்தாமல் நம்மால் நீண்ட நாள் உயிர் வாழ முடியாது. அடிப்படையான வாழ்வாதாரங்களில் ஒன்றாக உணவு கருதப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மத்திய அமைச்சரவையின் முதல் பட்ஜெட் அறிவிற்கு பின் பட்ஜெட் அறிவிற்கு முன்னால அறிவிப்பிற்கு முன்னாக ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் சி ரங்கராஜன் அவர்கள் தலைமையிலான திட்ட கமிஷன் ஒரு குழுவை அமைத்து வறுமை கோடு குறித்த அறிக்கையை சமர்த்த சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின்படி இந்தியாவில் உள்ள ஏழைகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு புள்ளி மூன்று கோடி ஆகும். இதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று உழைக்காமலேயே உணவு உண்ண மக்கள் விரும்புவதும் அதனால் ஏற்படும் உணவு பற்றாக்குறையுமே. கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையானவர்களே, உங்களுக்கு தெரிய தெரியும் தெரிந்த அன்பர்கள் திருச்சபைகளில், சமூகத்தில், உங்கள் குடும்பத்தில் உழைக்காமல் உணவு உண்ண விரும்புகிறீர்களாக இருந்தால் முதலாவதாக நீங்கள் அவர்களுக்கு அவருடைய பெயர்களை சொல்லி உங்கள் ஜெபங்களிலே அவர்களை தாங்க வேண்டும். இரண்டாவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் என்று நாம் வாசிக்க கேட்ட இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல அமைதலோட வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று சொல்லி புத்தி சொல்கிறார். இவர்களுக்காக நாம் ஜெபிப்பது மட்டுமல்லாமல் நாமும் அவர்களுக்கு நல் புத்தி சொல்ல வேண்டும். பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின இரண்டாம் திருமுகத்தில் வாழ்வியல் முறைகளில் ஒன்றாக உழைப்பதை, அதாவது உழைத்து உண்பதை குறிப்பிடுகின்றார். மேலும் அதை பின்பற்றாதவர்களை விட்டு விலகி நில்லுங்களும் என்றும் என்று ஒரு கடினமான ஒரு போதனையை சொல்லுகிறார். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று வசனம் ஆறிலே சொல்லியிருக்கிறபடி, மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கட்டளை இடுகிறோம். இது ஒரு கட்டளையாக நாம் பார்க்கிறோம். யாரை குறித்து சொல்கிறார்?
சகோதரன், எந்த சகோதரன் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் இந்த அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. துர்க்குணராகிய துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர்கள் குறித்தும் உழைக்காமல் உண்கிறவர்களை குறித்தும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் வசனம் எட்டை படித்தால், ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய வாழ்க்கையை பொறுத்து அங்கே கூறுகிறார். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பத்திலே சொல்லியிருக்கிற வசனம், ஒருவன் வேலை செய்ய மனதிரு மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. உங்களில் சிலர் வே யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். அப்படி இருக்கிறவர்களுக்கு இது ஒரு நல்ல புத்தியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, நாம் வாழும் இன்றைய சூழலிலும் சிலர் தங்கள் உழைப்பால் உணவை பெறுகின்றவர்களாகவே இருக்கின்றோம். உழைத்து உண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவம் இல்லை. யாரையாவது அல்லது கடன் வாங்கியாவது அவருடைய வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற அநேகர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கிறோம். அவர்களுக்கு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆலோசனை கொடுக்கிறார், நீங்கள் உழைத்து உண்ண வேண்டும் என்று. தூய பவுலின் வார்த்தை நம்மையும் எச்சரிப்பதா எச்சரிப்பதாகவே அமைகின்றது. அருமையானவர்களே, நம்முடைய திருத்தூதுவர்கள் மக்களிடம் நற்செய்தியை கொண்டு வந்த போது யாருக்கும் சுமையாய் இருக்கவில்லை. தங்களுடைய உழைப்பாலேயே தங்கள் தேவைகளை கவனித்துக் கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துடைய ஒவ்வொரு சீஷரை நீங்கள் பார்த்தால் அவர்கள் எல்லாரும் தங்கள் சொந்த வேலையை செய்து ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்தார்கள். குறிப்பாக இந்த பகுதி ஊழியக்காரர்களுக்கும் பொருந்தும். அநேக ஊழியக்காரர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கிறோம், நான் உழைக்க மாட்டேன், பிறர் தரும் உதவிகளை வைத்து நான் பிழைத்துக் கொள்வேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் கூட வேலை செய்துதான் சாப்பிட்டார் சாப்பிட்டார் என்று சொல்லி நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். உழைத்து உண்ண வேண்டும் என்பதும் அவர்கள் நற்செய்தியில் உள்ளடங்கியதே. உழைத்து வாழாதவர் நற்செய்தியை பின்பற்றி வாழாதவரே ஆவார். உழைத்து உண்டு நாம் அனைவருக்கும் அனைவரும் நற்செய்திக்கு சான்றுள்ளவர்களாக வாழ இன்று காலை வேளையிலே பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் வாயிலாக நாம் அழைக்கப்படுகின்றோம். உழைத்து வாழ்பவர்களே ஆண்டவரும் ஆசீர்வதிக்கிறார். நாமும் உழைத்து ஆசை பெற்று நம் உழைப்பில் உண்டு நிறைவோடும் மகிழ்வோடும் வாழ இந்த காலை வேளையிலே பரிசுத்த வேதாகமத்தின் ஆதாரங்களின்படி அறிவுறுத்தப்படுகிறோம். மூன்றாவதாக, முயற்சியை அங்கீகரிக்கும் கிறிஸ்து இயேசு.
அருமையானவர்களே, எருசலேமில் பெதஸ்தா என்ற குளத்தின் அருகில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் உடல் நலம் அற்றிருந்த ஒரு மனிதரை இயேசு கண்டு நலம் பெற உதவுகின்றார். அவன் நலம் பெற்றதில் அவனுடைய பங்களிப்பு பெரிதாக இருக்கின்றது. இயேசு அந்த மனிதரிடம் நலம் பெற விரும்புகிறீரா என்று கேட்டபோது அவர் தன்னுடைய இயலாமையை மட்டுமல்ல, கூடவே நான் தான் எடுக்கின்ற முயற்சியையும் அங்கே வெளிப்படுத்துகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார் என்று அங்கே சொல்லுகிறார். நான் போவதற்கு முன் என்ற வாக்கியம் அவர் எடுக்கும் முயற்சியை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஒருவேளை உழைக்காமலேயே பல நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக இருக்கிறவர்கள் இதை சிந்திக்க வேண்டும். இங்கே இந்த முடமாக கிடந்த முப்பத்தெட்டு வருடங்களாய் இருந்த அந்த சகோதரர் நான் போவதற்கு முன் என்கிற வாக்கியம் இயேசு கிறிஸ்துவை தூண்டுகிறது, உதவி செய்ய தூண்டுகிறது. அந்த வாக்கியம் என்பது அவர் எடுக்கும் முயற்சியை நமக்கும் தெளிவுபடுத்துகின்றது. இயேசு கிறிஸ்து அந்த மனிதரின் முயற்சியை அங்கீகரித்து அதற்கு மதிப்பளிக்கின்றார், மதிப்பு அளிக்கின்றார். ஆகவேதான் அந்த மனிதருடைய முயற்சியிலேயே அவர் நலம் பெறும்படி செய்கின்றார். அந்த மனிதரை தம் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கும்படி செய்தார். முயற்சிகளை ஆசீர்வதிக்கும், அங்கீகரிக்கும் நம் நாதர் இயேசு கிறிஸ்து. கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, இந்த இயலாமையால் வீழ்பவர்களை விட முயலாமையால் வாழ்வில் வீழ்பவர்களே அதிகம். எப்போதுமே முயற்சி செய்பவர்களை இயேசு கிறிஸ்து அங்கீகரித்து அவர்களோடு இணைந்து செயல்படுகின்றவராகவே இருக்கிறார். ஒருமுறை சீடர்கள் இரவு முழுவதும் வலை வீசி ஒன்றும் கிடைக்கவில்லை என்ற போது மீண்டும் முயற்சி செய்யும் மனதுடையவர்களாய் படகின் வலப்பக்கத்திலே வலையை வீசிய போது மீன்கள் மிகுதியாக அகப்பட்டன. சீஷர்கள் முயற்சி செய்தார்கள். எப்போதும் முயற்சிகளை அங்கீகரிக்கும் நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலும் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியின் வழியாகவும் அற்புதங்களை செய்பவராக இருக்கின்றார் இயேசு கிறிஸ்து. ஆகவே விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலும் கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தாலும் வாழ்வில் உயர்வு பெறுவோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போமா? எங்களை அதிக அதிகமாக நேசித்து காப்பாற்றி வருகிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளின் காலை வேளையிலும் கூட உம்மோடு பேச தந்த வாய்ப்பிற்காக ஸ்தோத்திரம். உழைத்து வாழ்பவர்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வாழ்வு செழிப்பாகட்டும். நீங்க முன்மாதிரியாக உழைத்து காட்டின தேவன், உழைத்து உண்ண வ-, வலியுறுத்துகிற பவுல் அப்போஸ்தலனை பார்த்தோம். முயற்சிகளை அங்கீகரிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பார்த்தோம். உழைக்காதவர்களுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம். அவர்களுக்காக நாங்கள் புத்தி சொல்கிறோம். அப்பா, அவர்களும் உழைத்து முயற்சி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். வெற்றியின் நாளாக, ஆரோக்கியத்தின் நாளாக, சுகத்தின் நாளாக, அன்பின் நாளாக, மாட்சிமை நாளாக அறிவிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.